இளையராஜா அவர்கள் வந்து வரும்போது சென்னை சென்ட்ரலில் ரோடெல்லாம் போட்டுட்டாங்க. 1970ல் வந்து அவர் ஹார்மோனிய பெட்டி எடுத்துகிட்டு வரும்போது இளையராஜா சார் வந்து அப்போ அப்படி இல்லை, இவர் பேண்ட் ஷர்ட் போட்டிருக்காரு, அவர் வந்து வரும்போது வேஷ்டி சட்டையில் வந்தார், இப்படியெல்லாம் விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை பார்த்து. இல்லை இல்லை இளையராஜா சார் வந்து ஹார்மோனிய பெட்டி எடுத்துகிட்டு வரல, அவர் தபையில எடுத்துன்னு வந்தார். இல்லை இல்லை இளையராஜா சார் வந்து வயலின் எடுத்துன்னு வந்தார். இல்லை இல்லை இளையராஜா சார் வந்து கிட்டார் எடுத்துகிட்டு வந்தார். ஆளாளுக்கு ஒரு ஒரு கதையை சொல்லுவாங்க. நீங்கள் A to Z நமக்கு வந்து இளையராஜா சார் வந்த ஃபுட்டேஜ் கிடையாது, அவர் சென்னைக்கு வந்த ஃபுட்டேஜ் யாருக்கிட்டையும் கிடையாது. அந்த எந்தெந்த வாசலில் அவர் மியூசிக் சான்ஸ் கேட்டு போனார்ன்ற ஃபுட்டேஜ் யாருக்கிட்டையும் கிடையாது. ஃபுட்டேஜ் இருந்தால் கூட நம்ம வாங்கிக்கலாம் சார், நீங்கள் வரும்போது வீடியோ எடுத்தீங்களா, நம்ம முதல்ல சான்ஸ் தேடும் போது வீடியோ எடுத்தீங்களா, ஏவிஎம் ஸ்டுடியோக்கு போகும்போது வீடியோ எடுத்தீங்களா? அதை விட்டுட்டு போஸ்டரை பார்த்து விமர்சனம் பண்ணுறது, தனுஷோட லுக்கு நல்லா இல்லை, இது நல்லா இல்லை, அது நல்லா இல்லைன்னு சொல்கிறத விட்டுட்டு. Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இப்போ என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, சமீபத்தில் தனுஷ் அவர்கள் வந்து இளையராஜாவுடைய பயோபிக்கில் நடிக்க போகிறாரு அப்படின்ற ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து தனுஷ் அவர்களே வெளியிட்டார். இந்த படத்துக்கு இயக்குனர் யாருன்னா அருண் மாதேஸ்வரன். இவர் சமீபத்தில் கேப்டன் மில்லர்ன்ற படத்தை இயக்கிய இயக்குனர் தான் அவர். இது எல்லாம் ஒரு பக்கம் விடுங்க, இந்த அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு, இளையராஜாவுடைய அந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, இன்னும் பல ஸ்டில்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சமூக வலைத்தளத்தில் என்ன கிண்டல் பண்ணுறாங்கன்னா, இளையராஜா அவர்கள் வந்து வரும்போது சென்னை சென்ட்ரலில் ரோடெல்லாம் போட்டுட்டாங்க. 1970ல் வந்து அவர் ஹார்மோனிய பெட்டி எடுத்துகிட்டு வரும்போது ஏட்டா நீங்கள் வந்து ரோடே இல்லாமல் காட்டியிருக்கீங்க போஸ்டரில் அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பு விமர்சனம் பண்ணுறாங்க. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து சென்ட்ரல் ஸ்டேஷன் இப்படி இல்லை, அப்போ அப்படி இருந்தது அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோனிய பெட்டி வந்து இப்படி இருக்குது, இளையராஜா சார் வந்து அப்போ அப்படி இல்லை, இவர் பேண்ட் ஷர்ட் போட்டிருக்காரு, அவர் வந்து வரும்போது வேஷ்டி சட்டையில் வந்தார், இப்படியெல்லாம் விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை பார்த்து. இது எல்லாம் மீறி இன்னொருத்தர் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்னென்னா, இன்னும் என்னென்னலாம் பண்ண போகிறாங்களோ தனுஷும் அருண் மாதேஸ்வரன் கூட்டணியில் அப்படின்ற மாதிரி இன்னும் ஒரு பிரபலமான ஒரு யூடியூபரும் போட்டிருக்காரு. இது எல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, அவங்களுக்கு எல்லாம் ஒரு நிறைய, அதாவது ஒரு சின்ன விளக்கத்தை நான் கொடுத்துட்றேங்க. என்ன விளக்கத்தை கொடுக்க முற்படுறேன்னா, ஒருத்தங்களுடைய பயோபிக் எடுக்கும்போது என்னென்னா, நீங்கள் அப்படியே A to Z வந்து அப்படியே எடுக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதாவது இளையராஜா சார் வந்து அன்றைக்கி சென்ட்ரல் வந்து இறங்கும் போதோ இல்லை சென்னை வரும்போதோ அவர் வெள்ளை வேஷ்டி மஞ்சள் ஜிப்பா போட்டிருந்தாரு, நீங்களும் வெள்ளை வேஷ்டி மஞ்சள் ஜிப்பா போட்டிருக்கணும், கையில் ஹார்மோனிய பெட்டி வச்சுருந்தாரு, இல்லை இல்லை கையில் தபேல தான் வச்சுருந்தாரு, இதெல்லாம் நீங்கள் காட்டணும் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாரும் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு உதாரணங்களை நான் கொடுத்துட்றேன். சில வருடங்களுக்கு முன்பு MS Dhoni அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. எல்லாருக்குமே தெரியும் தோனி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படம். அதில் ஒரு ஹீரோ நடிச்சிருந்தார். அந்த படத்தில் வந்து தோனி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி தான் ஒரு படம் எடுத்திருந்தார். ஆனால் தோனி அவர்கள் கிட்ட என்ன கேட்டிருப்பாங்க நீங்கள் யோசிச்சு பாருங்கள். சார், நீங்கள் உங்களோட லைஃபோட இது சொல்லுங்கள் சார், எங்கே பிறந்தீங்க, எங்கே வளர்ந்தீங்க, என்ன படிச்சீங்க, என்ன மாதிரி ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் வந்தது, உங்களுக்கு எப்படி வந்து இந்த ஹெலிகாப்டர் ஷாட் அடிக்க கற்றுக்கிட்டீங்க, உங்களுடைய லவ் ஸ்டோரி என்ன, இப்படிலாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க வந்து அதை வச்சு ஒரு கதையை எழுதி, கற்பனை கலந்த ஒரு கதையை எழுதி தான் வந்து அவங்க படமாக ரெடி பண்ணியிருப்பாங்க. தோனி அவர்கள் பிறந்த ஊர், தோனி அவர்கள் பிறந்த ஹாஸ்பிட்டலு, தோனிக்கு வைத்தியம் பார்த்த நர்ஸு, இதெல்லாம் கூப்பிட்டு வந்து அவங்க எடுக்க முடியாது. ஒரு பயோபிக்ன்றது அன்னைக்கு என்ன இருந்ததோ அதை நிகழ்வை பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி சில மாறுதல்களை சேஞ்ச் பண்ணி தான் எடுக்க முடியும். யாரோடைய பயோபிக் இருந்தாலும் அப்படி தான். A to Z வந்து அன்றைக்கி நடந்தாதான் அப்படியே ரொட்டைனெல்லாம் பயோபிக்கில் காட்ட முடியாது. முதல்ல நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த MS Dhoni படத்தில் கூட நம்ம பார்த்துருப்போம், நிறைய கற்பனை கலந்த காதல் கதைகள்லாம் வரும். இந்த மாதிரி நடந்தது அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதை வச்சு தான் இவங்க கதையை எழுதி அந்த மாதிரி வந்து சீன்ஸை வச்சுருப்பாங்க. A to Z வந்து அவருக்கே பல வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து மறந்து போயிருக்கலாம். இது நிறைய விஷயங்கள் இருக்கும். இப்போ ஒவ்வொரு வாழ்க்கையிலும் எல்லாத்தையுமே நீங்கள் பிறந்ததுலேருந்து எல்லா விஷயத்தையும் ஞாபகம் வச்சுட்டு இருக்க முடியாது. நிறைய விஷயங்கள் மறந்து போயிருக்கலாம், நிறைய விஷயங்கள் ஞாபகத்துக்கு கூட இல்லாமல் போயிருக்கலாம். மேலோட்டமாக சொல்கிற கதைகளை வச்சு தான் இவங்க வந்து ஒரு பயோபிக்கை ரெடி பண்ணுறாங்க. சரி, இதெல்லாம் விடுங்க. Sachin Tendulkar 200 not அவுட்னு ஒரு படம், டாக்குமெண்ட்ரி படம் வந்து அது ஃபியூச்சர் ஃபிலிம் கிடையாது, ஒரு டாக்குமெண்ட்ரி படமாக எடுத்தார் சச்சின் அவர்கள். அதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபுட்டேஜ் எல்லாம் சேர்த்து வச்சிருந்தார். அந்த காலத்துலேருந்து அவர் கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அவர் சொந்த ஃபுட்டேஜ் எல்லாம் சேர்த்து வச்சிருந்தார். அவர் மேரேஜ் வீடியோவாக இருக்கட்டும், அவர் பையன் கூட விளையாடுற வீடியோவாக இருக்கட்டும், குழந்தை பிறந்த வீடியோவாக இருக்கட்டும், கல்யாண வீடியோவாக இருக்கட்டும், எந்த வீடியோவுமே அவர் ஃபுட்டேஜ் ரெடியாக இருக்குது. அவர் பேசி பேசி வீடியோ வெளியில் பேசி பேசி அவரோட கட் ஷாட் கட் ஷாட்டாக போட்டிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் விளையாடின மேட்சஸ் எல்லாமே அவருடைய முதல் மேட்ச்லேருந்து கடைசி மேட்ச் வரைக்கும் அவருடைய எல்லா வீடியோஸும் யூடியூப்பில் இணையதளங்களில் இருக்குது. உங்களுக்கு எல்லாருமே தெரியும். அவர் இத்தனை 450 ஒன் டே அடிக்கணும், 450 ஒன் டேவும் மேட்சும் அங்கே ஹைலைட்ஸ் இருக்குது, அதுக்கு உண்டான வீடியோஸும் இருக்குது. அதேமாதிரி டெஸ்ட் மேட்ச் இத்தனை டெஸ்ட் அடிக்கணும்னா எல்லா டெஸ்ட்டோடைய மேட்சும் இருக்குது, எல்லா டெஸ்ட்டோடைய ஹைலைட்ஸும் இருக்குது. இதுலேருந்து அவங்க கட் ஷாட் எடுத்து எடுத்து போட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிமாக எடுத்து ரிலீஸ் பண்ணாங்க. இது எல்லாம் ஃபுட்டேஜ் இருக்குது. அதே மாதிரி டோனி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நடுவில் கிரிக்கெட்லாம் காமிச்சிருப்பாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. ரியலாகவே இருக்கும் சில விஷயங்கள் எல்லாமே, அது எல்லாமே ஃபுட்டேஜ் இருக்குது, அவங்க எடுத்துட்டாங்க. சரி, இப்போ இதையெல்லாம் கூட விடுங்க. இப்போ நம்ம அர்ஜென்டினா வீரர் மெஸ்ஸி இருக்கார், ஃபுட்பால் பிளேயர், உங்க எல்லாருக்குமே தெரியும், உலக புகழ்பெற்ற ஃபுட்பால் பிளேயர் மெஸ்ஸி இருக்கார். இப்போ மெஸ்ஸியோட வாழ்க்கை வரலாறு படமாக்கும் போது மெஸ்ஸி வந்த புதுசில் எப்படி இருந்தார், அவருடைய தோற்றம் எப்படி இருந்தது, அன்னைக்கு அவர் என்ன பேண்ட்டு போட்டிருந்தாரா, ஷார்ட்ஸ் போட்டிருந்தாரா, மேலே வந்து ரெட் கலர் டிஷர்ட் போட்டிருந்தாரா, ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டிருந்தாரா, இதெல்லாம் கூட கேட்டு இவங்க இந்த மாதிரி வந்து வீடியோஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் வந்து நிகழ்வு பார்க்கும்போது என்ன ஆகும்னா, நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா உண்மையான விஷயங்களை உடனே கையாள முடியாது. அதாவது வந்து ஒரிஜினலாக அன்றைக்கி என்ன நடந்தது, அன்றைக்கி இளையராஜா சார் வந்து பேண்ட்டு தான் போட்டு வந்தார், இல்லை இல்லை இளையராஜா சார் வந்து வேஷ்டி தான் கட்டின்னு வந்தார், இல்லை இல்லை இளையராஜா சார் வந்து ஒயிட் அண்ட் ஒயிட்டில் தான் வந்தார், இல்லை இல்லை இளையராஜா சார் வந்து ஹார்மோனியை பட்டி எடுத்துகிட்டு வரல, அவர் தபையில எடுத்துன்னு வந்தார், இல்லை இல்லை இளையராஜா சார் வந்து வயலின் எடுத்துன்னு வந்தார், இல்லை இல்லை இளையராஜா சார் வந்து கிட்டார் எடுத்துகிட்டு வந்தார். ஆளாளுக்கு ஒரு ஒரு கதையை சொல்லுவாங்க. ஒரு நிமிஷம் நல்லா புரிஞ்சுங்க. ஒரு பயோபிக் என்பது ஒருத்தருடைய வாழ்க்கை வரலாறை அதாவது செயற்கையும் கலந்து இந்த காலத்துக்கு கொடுக்கறதுக்கு பேர் தான் பயோபிக். நீங்கள் A to Z நமக்கு வந்து இளையராஜா சார் வந்த ஃபுட்டேஜ் கிடையாது, அவர் சென்னைக்கு வந்த ஃபுட்டேஜ் யார்கிட்டையும் கிடையாது, அந்த எந்தெந்த வாசலில் அவர் மியூசிக் சான்ஸை கேட்டு போனார்ன்ற ஃபுட்டேஜ் யார்கிட்டையும் கிடையாது. இளையராஜா சார் நான் இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டேன், இந்த மாதிரிலாம் வந்தேன், இந்த மாதிரிலாம் நான் நிறைய ப்ரொடியூசர்ஸ் அணுகினேன், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணேன்னு சொல்கிறத வச்சு பேஸ் பண்ணி தான் ஒரு பயோபிக்கே எடுக்க முடியும். அது கலந்து, அதாவது கற்பனை கலந்து ஒரு காட்சி அமைப்புகளை தான் இப்போதைக்கு வைக்க முடியும். அதுக்குள்ளவே சென்ட்ரல் ஸ்டேஷனில் வந்து நீங்கள் ரோடு போடலை, எக்மோர் ஸ்டேஷன் தான் வந்து இறங்கியிருக்கணும், அவர் பொள்ளாச்சியிலேருந்து வரும்போது வந்து எப்படி எக்மோர் இறங்குவார், இந்த மாதிரி பல கேள்விகளை வந்து கேட்குறாங்க இப்போவே சமூக வலைத்தளங்களில். முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. ஒரு பயோபிக் என்பது ஒருத்தருடைய வாழ்க்கை வரலாறை இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு மாதிரி அதை வடிவமைத்து நீங்கள் வந்து வந்த புதுசுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இளையராஜா சார் வந்து ஃபுட்டேஜ் சேர்த்து வைக்கல. ஃபுட்டேஜ் இருந்தால் கூட நம்ம வாங்கிக்கலாம் சார், நீங்கள் வரும்போது வீடியோ எடுத்தீங்களா, நீங்கள் முதல்ல சான்ஸ் தேடும்போது வீடியோ எடுத்தீங்களா, ஏவிஎம் ஸ்டுடியோக்கு போகும்போது வீடியோ எடுத்தீங்களா, இது எல்லாமே அவர் ஃபுட்டேஜாக சேர்த்து வச்சுருந்தா நீங்கள் கேட்குறது நியாயம். அவங்க வந்து ஒரு பயோபிக் எடுக்க போகிறாங்க. இளையராஜா சார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுல தனுஷ் நடிக்கிறாரு. நீங்கள் படம் வெளிவந்த பிறகு படத்தில் குறை நிறை இருந்தால் தாராளமாக விமர்சனம் பண்ணலாம், அதுக்கு எல்லாத்துக்குமே உரிமை உண்டு. ஆனால் ஒரு போஸ்டரை வச்சு அதுக்குள்ளவே வந்து இது இங்கே ரோடு சரியில்லை, இங்கே காவா இருந்தது, அங்கே பிரிட்ஜ் இருந்தது, அங்கே வந்து பஸ்ஸு அப்படி இருந்தது இல்லை, 1970ல் அதாவது 1970ல் பஸ்ஸு வேறு மாதிரி இருந்தது, ஹார்மோனியப்பட்டி வேறு மாதிரி இருந்தது. இதெல்லாம் விமர்சனத்தை தவிர்த்துட்டு அந்த படத்தை எப்படி எடுக்க போகிறாங்க, இளையராஜா வந்து எவ்வளோ அளவுக்கு ஹிட்டு கொடுத்துருக்காரு, எத்தனை நடிகர்கள் அவருடைய இசையால் ஓடி இருக்கு அப்படின்ற விஷயங்கள்ல உள்நோக்கி படத்தில் பாருங்கள். அதுக்கப்புறம் படத்தை பார்த்துட்டு விமர்சனம் பண்ணுங்கள். இதுதான் வந்து உண்மை. அதை விட்டுட்டு போஸ்டரை பார்த்து விமர்சனம் பண்ணுறது, தனுஷோட லுக்கு நல்லா இல்லை, இது நல்லா இல்லை, அது நல்லா இல்லைன்னு சொல்கிறத விட்டுட்டு படம் வெளியாகும் போது அதில் குறை நிறைய இருந்தால் நீங்கள் தாராளமாக விமர்சனம் பண்ணுங்கள். இது எதுக்காக இந்த விளக்கத்தை கொடுக்குறேன்னா, இப்போ எல்லாமே என்ன ஆச்சுன்னா எல்லாமே உங்களுக்கு ட்ரோல் மெட்டீரியலாக மாறிடுச்சு. எது பண்ணாலும் ட்ரோலு, என்ன விஷயம் பண்ணாலும் ட்ரோலு அப்படின்ற மாதிரி விஷயத்தை உருவாக்காமல் படத்தோடைய குறை நிறைகளை தாராளமாக சொல்லலாம், தப்பே கிடையாது. மீண்டும் ஒரு வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வேலவனில் வந்து நாங்கள் 5 ஃப்ளோரும் பார்த்துட்டோம். வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. பெண்களுக்கு புடவையா இருக்கட்டும், லெஹங்காவாக இருக்கட்டும், எல்லாமே பயங்கரமா இருக்குது.
எல்லாமே.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.